தேனி மாவட்டத்தில் சுருளி மலையில் அமைந்திருக்கும் சுருளி வேலப்பர் கோவில் 2000 ஆண்டுகள் பழமையானதாகும். மேற்கு தொடர்ச்சி மலையில் சுருளி மலை உள்ளது. பழனி முருகன் நவபாஷண சிலை செய்வதற்காக இறுதி மூலிகையை போகர் சித்தர் இந்த மலையில் இருந்து எடுத்ததாக சொல்லப்படுகிறது. சுருளி மலை பகுதியை சுற்றியுள்ள மலைகளில் 225 குகைகள் இருப்பதாகவும் இன்றும் சில சித்தர்கள் இந்த குகையில் தவம் செய்வதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு இருக்கும் விபூதி கூரையில் ஈரமண் காய்ந்ததும் விபூதியாக மாறும் அதிசயத்தை காணலாம். மேலும் இங்குள்ள நீரில் விழும் இலைகள் பாறை போல மாறும். இங்கிருக்கும் சுருளி ஆண்டவர் சன்னதியின் கிழக்கு பக்கம் அமைந்திருக்கும் இமயகிரி சித்தர் குகை மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இக்குகை ஒருவர் மட்டும் படுத்துக்கொண்டு செல்லும் அளவிற்கு உள்ளது. இக்குகையில் சிவபெருமான் நுழைந்ததாக நம்பப்படுகிறது. இதன் காரணமாக இதை கைலாச குகை என்றும் அழைக்கப்படுகிறது. ராவணனின் கொடுமை தாங்க முடியாமல் தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் சூழ விஷ்ணுவின் தலைமையில் இங்குதான் ஆலோசனை நடைபெற்றது. அதை அறிந்து கொண்ட ராவணன் தன்னுடைய படையுடன் இங்கு வர விஷ்ணு பகவான் பஞ்சபூதங்களாக மாறி விண்ணுக்கும் மண்ணுக்கும் நின்றார்.